பெரிய பெரிய ஆக்டர்ஸ்க்கு கிடைக்கிற மாதிரி வரவேற்பு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சேப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். வருஷம் வருஷம் சிவராத்திரி அன்னைக்கு கோவை ஈசா யோகா மையத்துல maha sivaratri விழா வந்து நடக்குங்க. அந்த வகையில நேத்து நடந்த விழால வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள், அண்ணாமலை அவர்கள்னு சொல்லி நிறைய முக்கியமான தலைவர்கள் இந்த ஒரு விழால வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ இந்த ஒரு விழால உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்தாருங்க. அப்போ அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, கரெக்டா ஒரு செகண்ட் வந்து அண்ணாமலை அவர்களை ஜூம் பண்ணி வந்து காமிச்சாங்க. உடனே அங்க உள்ளவங்களாம் அண்ணாமலைக்கு ஆதரவா பயங்கரமான கரகோஷத்தை வந்து எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சவுண்டு பயங்கரமா வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால நல்லா ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்ப இதை வந்து பார்த்துட்டு அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, பாத்தீங்களா அண்ணாமலை அவர்கள் மேல தமிழக மக்கள் வந்து எந்த அளவுக்கு ஒரு மரியாதையை வச்சிருக்காங்க பாருங்க. இதனாலதான் அண்ணாமலை அவர்களை காமிச்ச உடனே அவ்வளோ தூரம் வந்து மக்கள் வந்து கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படியாவது அண்ணாமலை அவர்களோட இமேஜை வந்து கெடுக்கணும், அவர் மேல ஒரு நெகட்டிவ் இமேஜை கிரியேட் பண்ணி அவரோட பாப்புலாரிட்டியை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி படாத பாடு பட்டுட்டு வந்துட்டு இருக்கீங்க. அதனால நீங்க என்னதான் பண்ணாலும் அண்ணாமலை அவர்களோட பாப்புலாரிட்டி நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான்ப்பா போக போகுது அப்படின்னு இது மாதிரி அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல அண்ணாமலை அவர்களோட ஒரு செயலை நிறைய பேர் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து சொன்னவனே அப்படி என்னப்பா அண்ணாமலை அவர்கள் பண்ணாரு அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. கோவையில ஒரு பிஜேபி ஆபீஸை வந்து திறந்து வைக்கிறதுக்காண்டி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து அந்த ஒரு அலுவலகத்தை வந்து திறந்து வச்சிருக்காரு. உள்ள போய் விளக்கேத்தும் போது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, விளக்கை ஏத்திட்டு மெழுகுவத்திய அண்ணாமலை அவர்கள் கையில தாங்க வந்து கொடுத்தாரு. ஆனா அண்ணாமலை அவர்கள் அவர் மட்டும் அந்த விளக்கை வந்து ஏத்தாம அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, பக்கத்துல நின்னுட்டு இருந்த வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களை கூப்பிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து தாங்க அந்த விளக்கை வந்து ஏத்தி வச்சாங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் அண்ணாமலை அவர்களை பல பேர் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாத்தீங்களா நீங்க எப்படியெல்லாம் கதையை அள்ளி விட்டீங்க, அண்ணாமலை அவர்களுக்கும் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும் பெரிய உட்பூசல் போய்கிட்டு இருக்கு, ரெண்டு பேருக்கும் பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குன்னு எப்படியெல்லாம் வந்து நியூஸை போட்டுட்டு இருந்தீங்க. ஆனா பாருங்க, அண்ணாமலை அவர்கள் வந்து எவ்வளவு டீசெண்டா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு முக்கியத்துவத்தை வந்து கொடுக்குறாங்க பாருங்க. அண்ணாமலை அவர்கள் கிட்ட இருந்து பல விஷயம் கத்துக்கணும்ப்பா. என்னதான் வந்து அவர் முக்கிய பொறுப்புல இருந்தாலும் நான் சீனியர் லீடர்ஸ்க்கு முக்கியத்துவத்தை கொடுப்பேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காரு பாத்தீங்களா. உண்மையிலே அவரை பாராட்டணும் அப்படின்னு நிறைய பேர் அண்ணாமலை அவர்களை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.